ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஏழாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். மன்னு மாநிலனும் மலைகளும் கடலும் வானவர் தானவர் உலகும் துன்னுமாயிருளாய்த் துலங்கொளி சுருங்கி தொல்லை நான் மறைகளும் மறைய பின்னும் வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி பிறங்கிருள் நிறங்கெட ஒரு நாள் அன்னமாய் அன்று அங்கு அருமறை பரந்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. மன்னு மாநிலனும் மலைகளும் கடலும் வானமும் தானவர் உலகும் துன்னுமாயிருளாய்த் துலங்கொளி சுருங்கி தொல்லை நான் மறைகளும் மறைய பின்னும் வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி பிறங்கிருள் நிறங்கெட ஒரு நாள் அன்னமாய் அன்று அங்கு அருமறை பயந்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. மன்னுமா நிலனும், அதாவது திடகாத்திரமாக இருக்கிற எங்கும் வியாபித்திருக்கிற இந்த நிலனும் மலைகளும் கடலும் வானமும், அர்த்தமானது எல்லாம் மலைகள் கடைகள் ஆகாசம், வானமும் தானவர் உலகும். தானவர் உலகும்னா அகங்காரம் உடையவர்கள் அவர்கள் அசுரர்கள், அவர்களுடைய உலகு கூட துன்னுமாயிருளாய் துலங்கொலி சுருங்கி நெருக்கமான இருள் ஏற்பட்டு துலங்கொளி நமக்கு காட்டி கொடுக்கின்ற அந்த வெளிச்சம் காணாமல் போய் சுருங்கி தொல்லை நான் மறைகளும் மறைய பழமையான நான்கு வேதங்களும் மறைந்து விட்டன. உண்மையான விஷயம் என்னன்னா, இந்த தொல்லை நான் மறைகளும் மறைய மன்னுமா நிலனும் மலைகளும் கடலும் வானமும் தானவர் உலகும் துன்னுமாய் இருளாய் துலங்கொளி சுருங்கி அப்படின்னு அர்த்தம். இந்த வேதங்கள் மறைந்ததனால் இந்த மாதிரியாக இருள் எல்லா இடத்தையும் ஆக்கிரமித்து கொண்டதுன்னு அர்த்தம் பண்ணிங்க. அப்புறம் என்னாச்சு? பின்னும் அதற்கு பிறகு வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் அருள் கூர்ந்து பிறங்கிருள் நிறங்கெட இந்த மாதிரியாக இருக்கிற இருளினுடைய தீவிரம் குறைய வெளிச்சம் வரங்கிறத இப்படி எழுதிவிட்டார். பிறங்கிருள் நிறங்கெட ஒரு நாள் அன்னமாய் அன்று அம்சாவதாரம் எடுத்த அன்று அங்கு அருமறை பயந்தான். காணாமல் போன இந்த வேதத்தை எல்லாம் மீட்டு கொணர்ந்தான். அப்படிப்பட்டவன் அரங்கமாநகர் அமர்ந்தானே. அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வேதங்கள் தொலைந்தன, ஆகையினால் இருள் எல்லா இடத்தையும் சூழ்ந்து கொண்டது.
பெருமான் என்ன செய்தான்? வானவர்க்கும் முனிவர்க்கும் அருள் சுரந்து இந்த இருளெல்லாம் நீங்கும்படியாக ஒரு அம்சாவதாரம் எடுத்து அன்னமாய் வந்து அங்கே அருமறையை பயந்தான். நான்மறையை எல்லோருக்கும் கொடுத்தான். இதுதான் அர்த்தம், இதுவான அர்த்தம். பாசுரத்தை இப்படி எழுதியிருக்கார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ மண்ணு மாநிலனும் மலைகளும் கடலும் வானமும் தானவர் உலகும் துன்னுமாயிருளாய் துலங்கொளி சுருங்கி தொல்லை நான் மறைகளும் மறைய, பின்னும் வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி பிறங்கிருள் நிறங்கெட, ஒரு நாள் அன்னமாய் என்று அங்கு அருமறை பயந்தான். ஒரு நாள் அன்னமாய் என்று அங்கு அருமறை பயந்தான். அரங்கமாநகர் அமர்ந்தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.